Hi friends, welcome to the book empress. வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியோடோ தஸ்தாயெஸ்கி அவர்கள் எழுதின vennerairavugal அப்படிங்கிற புக்கு. இது வந்து ரஷ்யா, இது வந்து இங்கிலீஷில் whitenights அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாங்க. அதுலேருந்து தான் நம்மளுக்கு தமிழில் வந்திருக்குது. இந்த புக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? இது வந்து ஒரு Russian புக்கு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறுகதை. சிறுகதையில் என்ன சொல்லியிருக்க போகிறாங்க அப்படின்னா, ஒரு ஹீரோ, ஒரு ஒரு மூணு பேர், ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி மாதிரி வருது. இந்த மூணு பேரோட அந்த மூணு பேர் நைட்டில் தான் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது. அந்த மூணு நைட் சந்திக்கிறாங்க. அந்த மூணு நைட்டில் அவங்க என்னென்ன பேசிக்கிறாங்க, அவங்க கான்வர்சேஷன், அவங்களுக்குள்ள இருந்த இதெல்லாம் தான் சொல்கிறது தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா vennerairavugal அப்படிங்கிற white night books. இதில் வந்து ஹீரோ பேரே நம்மளுக்கு மென்ஷன் பண்ணல. அவரை வந்து ஒரு கதை சொல்லி ம ஒரு நம்மளுக்கு நம்மளுக்கு அவர் தான் கதை சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி தான் வந்து அவரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் கதை ஸ்டார்ட் ஆகுது. அவர் தான் கதை சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா, இவர் ஒரு ஜோஹன் ஒர்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து இவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அன்னைக்கு நைட் அவர் வெளியில் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு ஓகே நைட் அப்படியே காலார அப்படி நடந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு வராரு. அப்போ ஒரு இடத்துல ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணை பார்த்தோன்னே இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அந்த பொண்ணுகிட்ட போய் பேச ஸ்டார்ட் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு நாள் முதல் நாள் நைட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஜஸ்ட் அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன், ஹாய் பாய் அந்த மாதிரி கான்வர்சேஷன் மட்டும்தான் பில்ட் ஆகுது. ஏன் இந்த நைட்டில் என்ன பண்ணுறீங்க அந்த மாதிரி தான் ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட பேசுகிற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. பட் நம்ம ஹீரோவுக்கு வந்து லவ் வந்து அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் இந்த இந்த நைட்டை இந்த நைட் அப்படியே போயிடுது. அடுத்த நாள் வந்து நைட்டு வருது. அவங்களும் அதே டைமுக்கு வந்து அந்த பொண்ணு வராங்க. இவங்களும் நம்ம ஹீரோவும் வராரு. இந்த நைட் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணு அவளோட கதையை சொல்கிறான். இந்த மாதிரி என்னோட பேர் நான் வந்து நார்தன்கா, அவங்க பேர் வந்து நார்தன்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க பாட்டி கூட வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பொண்ணு வீட்டை விட்டு போயிடாம வெளியில போயிடாம இருந்ததுக்காக அவங்க ட்ரெஸ்ஸோட சேர்த்து இந்த பொண்ணையும் சேர்த்து பின் பண்ணி வச்சிருவாங்களாம்.
அதனால இந்த பொண்ணு அதனால் வெளில வர முடியாது, பாட்டியை தூங்க வச்சதுக்கப்புறம் தான் என்னால் வெளில வர முடியும், அதனால தான் நைட் டைமில் நான் வந்து வெளியே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்களோட கதை அது மாதிரி அவங்க வீட்டு மாடியில் அந்த டெனன்ட் மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, ஃபாரின் கல்ச்சர்ஸ்லலாம் அது ரொம்ப ஈஸியாக வச்சுருப்பாங்கல்ல, இப்போ இங்கேயே இருக்குதுல்ல, டெனன்ட் வந்து வச்சுருக்குறாங்க. அவங்க வீட்டு மாடியில் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமில் அந்த டெனன்ட் இருக்காங்க. அந்த டெனன்ட் மேலே இந்த பொண்ணுக்கு லவ் வந்துடுது, ஒரு டைமில் லவ் வந்துடுது. அவங்க அவங்க அதுக்கப்புறம் அந்த பையன் சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுறான். இந்த பொண்ணு வந்து அந்த பையன் லவ் பண்ணுது, இன்ன வரைக்கும் லவ் பண்ணுது. இதை தான் வந்து அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. இந்த நைட்டில் பார்த்தா அந்த பையன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கா. இந்த கதை முடிஞ்சதுக்கப்புறம் தேர்ட் நைட் அவங்க மறுபடியும் சந்திக்கிறாங்க. அந்த பையன் வீட்டுக்கு வந்து நான் போய் பார்த்துட்டு வர போகிறேன் அந்த மாதிரிலாம் வந்து பேசிக்கிறாங்க. இது வந்து இது சரியில்லை அப்படின்னு, இரு நான் உனக்காக நான் போய் பார்த்துட்டு வரேன். அந்த பையன் வந்து எப்படியா இருந்தாலும் அந்த இந்த நைட்டு பார்க்குற பையனுக்கு என்னென்னா, எப்படியா இருந்தாலும் இவ லவ் பண்ணுற பையன் இந்நேரத்துக்கு அவனை மறந்துருப்பா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் இயர் மேலே ஆயிட்டதுனால அவன் வந்து மறந்துருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இவனுக்கு வந்து சரி அந்த நம்பிக்கையில இவன் நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதே மாதிரி தான் போகுது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நைட்டு வந்து என்ன ஆகுது, ஏன்னா இந்த பையன் மேலே ஆல்ரெடி லவ் வந்த மாதிரி இருக்குது. இந்த பையன் போய் பார்க்குறான், அந்த பழைய பாய் ஃப்ரெண்ட் அந்த பையன் போய் பார்க்குறான், இந்த புது பையன் போய் பார்க்குறான். அவங்க வராங்க, அந்த பையன் வந்தானா இவங்க லவ், இந்த பொண்ணு வந்து அவங்க லவ் அக்செப்ட் பண்ணிக்குமா, இல்லை வந்து இந்த பையனையே இல்லை எனக்கு நீ வந்து இத்தனை நாள் என்னை பார்க்க வரல அதனால எனக்கு வேண்டாம், அதுவும் இல்லாமல் உனக்கு என் மேலே லவ் இருக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை க வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாளா அப்படிங்கிறது தான் அந்த ஃபோர்த் நைட் நடக்கிற ஒரு விஷயமாவே இருக்கும். ஃபோர்த் நைட் தான் கிளைமேக்ஸே. இதுதான் ஒரு நாலு நைட்குள்ளே நடக்கிறத மட்டும்தான் வந்து இந்த vennerairavugal ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. நல்லாயிருக்கும். இந்த இதெல்லாம் கேட்கும்போது, இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ கேட்ட மாதிரி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது வந்து இயற்கை படம் வந்துச்சு இல்லைங்களா? இயற்கை படம், அந்த படத்தோட இந்த புக்கை தழுவி தான் அந்த படம் வந்து எடுத்திருப்பாங்க. இயற்கை படம் எல்லாருமே நிறைய பிடிக்கும்னு நினைக்கிறேன். நைன்டிஸ் கிட்ஸு, இப்போ டூ கே கிட்ஸை கூட அதை அட்ராக்ட் பண்ணியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சூப்பரான படம். எனக்கு இப்போ எது எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு இயற்கை தான் ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ஏன்னா இயற்கை நான் அப்போவே பார்த்துட்டதுனால இப்போ புதுசாக இந்த இதை படிக்கும்போது ஒரு ஃபாரின் கேரக்டர்ஸ், அவங்க ஃபாரின் கல்ச்சர், அவங்க ஒரு ஃபாரின் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி தான் இருக்குதே தவிர இயற்கை கனெக்ட் பண்ணிக்கிட்ட அளவுக்கு என்னால் வந்து வெண்ணிற இரவுகளை வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா இயற்கை வேற லெவலில் இருந்தது இல்லைங்களா? ஆனால் நிறைய இந்த கதை அதுக்கு நல்லா இல்லை அப்படின்லாம் இல்லை, இந்த கதை சூப்பராக தான் இருந்துச்சு. பட் இயற்கை வந்து எனக்கு ஓவர்டேக் பண்ணி எனக்கு இயற்கை தான் ரொம்ப பிடிச்சிருச்சு. நீங்களும் இந்த கதையை படித்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த கதை வந்து நிறைய பேர் நிறைய லாங்குவேஜில் வந்து படமாக எடுத்திருக்கிறாங்க. மலையாளத்தில் கூட வெளுத்த ராத்திரியோ ஏதோ ஒரு மாதிரி ஒரு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. என் காலேஜ் டைமில் வந்துச்சு அந்த படம். நான் பார்க்கவும் இல்லை, அந்த படம் பார்க்கல, நான் இயற்கை மட்டும் தான் பார்த்தேன்.
இ- இயற்கை என்னை கவர்ந்த அளவுக்கு என்னைய வந்து vennerairavugal கவரலை. ஆனால் இது ஒரு தனியாக இயற்கை பார்க்காததுக்கு முன்னாடி நான் பார்த்துருந்தேன்னா இது ஒரு சூப்பரான கதையாக தான் எனக்கு இருந்திருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து படித்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, இல்லை என்னைய மாதிரி தான் நீங்களும் எனக்கு இயற்கை தான்ப்பா பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். இந்த கதை படித்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks.